Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
நான் எப்படி சார் மொத்தமாக கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துல நாங்கள் மொத்தமாக ஷிஃப்ட் ஆக முடியும்? எனக்கு வேணுன்றப்ப நான் வந்து பார்த்துட்டு போகிறதுன்னு அம்மா அப்பா.
ஒரு அசட்டாக தான் மாப்பிள்ளையை பார்க்குறாங்களே தவிர ஒரு நல்ல கேரக்டராக.
உங்க பொண்ணு இப்போவே இவ்வளோ கேள்வி கேட்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி கேள்வி கேட்குது, இந்த வாய் பேச போனாலும்.
ஒரு ஐநூறு பேர்கிட்ட பேசியிருப்பேன் இந்த அஞ்சு வருஷம்.
ஆ,
ஹைட் இருக்கணும், கலர் இருக்கணும். அவங்க ஒன் லேக் வாங்குறாங்கன்னா நீங்கள் டூ லேக் த்ரீ லேக் அது வாங்கணும். சொந்த வீடு இருக்கணும்.
நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு கண்டிஷன் போடுவதால் திருமணம் தாமதமாகும் என்று சொல்பவர்கள் வெர்சஸ் கண்டிஷன் போட்டு கல்யாணம் செய்தவர்கள். என்னென்னலாம் கண்டிஷன் போட்டு உங்களை அலற விடுறாங்க இந்த கல்யாண சந்தையில்?
ஒரே ஒரு பையன் மட்டும்தான் எங்கள் வீட்டில். தாத்தா ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இறந்துட்டாங்க. நான் பாட்டி நான் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ பாட்டி marriage க்கு அப்புறம் அவங்க உங்களோட தான் இருப்பாங்களா? அவங்கள நாங்கள் தான் பார்க்கணுமா? அப்படி இல்லைனா பொண்ணு வீட்டிலேயே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சிருக்கிறேன், செஞ்சுருக்கிறேன். ஸோ ஆஃப்டர் marriage க்கு அப்புறம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது. அது வந்து அவங்க மைண்ட் செட்டில் ஓகே, நான் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, சில நேரத்தில் ஒரு அசட்டாக தான் மாப்பிள்ளையை பார்க்குறாங்களே தவிர ஒரு நல்ல கேரக்டராக வச்சுப்பாங்களா?
அசட்டா மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. ம், சொல்லுங்க.
பொண்ணு படிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்,
ரெண்டாவது படிச்சிருந்தா அந்த பொண்ணு வேலைக்கே போகக்கூடாதுன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன ஒரு பையன் பொண்ணு பார்க்க வரான்னா நம்ம அப்பா அம்மா நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க, பையன் வந்து இந்த இடத்துல வேலை பார்க்குறான், இவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம அந்த பையன்கிட்ட வந்து தனியாக பேசும்போது என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, நம்ம ஜென்ரலாக கேட்குறது தான். அந்த பையன் கடைசியில் போய் எங்கள் அப்பா கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்கள் பொண்ணு இப்போவே இவ்வளோ கேள்வி கேட்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி கேள்வி கேட்குது, இந்த வாய் பேசுகிட்டு போனாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்படிதான் சார் எனக்கு இப்போ எல்லாமே. எப்படி சார் ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாதா? பையன் என்ன படிச்சிருக்கான், என்ன வேலைக்கு போகிறான்னு எந்த ஒரு பொண்ணுமே கேட்கக்கூடாதா சொல்கிறாங்கன்னா?
அதெல்லாம் தான் நாங்கள் அனுப்பும்போது ஜாதகத்திலே கொடுத்துறோமே, என்ன படிச்சிருக்காங்க, என்ன வேலைக்கு போகிறாங்க, எவ்வளோ சம்பளம்னு.
பட் நம்ம பையன் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கானா பொய்யா இருக்கானா நம்ம அதை செக் பண்ணுவோம்ல.
கரெக்டு. ம்,
இப்போ ரெண்டாவது வந்து என்னை வந்து உருவ கேலி பண்ணி பொண்ணு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குது, ஆடி மாதம் பிறந்திருக்கு, காற்று அடித்தா பறந்துருமா உங்கள் பொண்ணு அப்படியெல்லாம் கேட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க.
ஆ,
அது ஒரு ஃபன்னாக போனாலுமே எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டாக இருக்குது சார்.
ஒரு ஆடுக்கு நடிக்கும்போது ஒரு மாடலாக வரணும்னா ஒல்லியான ஒன்று பொண்ணை தேடுறாங்க. படத்துக்கு ஹீரோயின் போகணுன்னா ஒல்லியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் எதிர்பார்க்கும்போது கல்யாணத்துக்கு மட்டும் ஏன் ஒல்லியான பொண்ணு நீங்கள் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்கிறதான உங்களோட கேள்வி. கேட்டுருவோம் அந்த பக்கம். சொல்லுங்கள்.
மேட்ரிமோனியில் தான் பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்குமே செட் ஆகலை.
மேட்ரிமோனியில் தேடிட்டு ஆ,
பொண்ணுங்கிட்டே டேரெக்டாக பேசி அவங்களோட சைக்காலஜி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஐநூறு பேர்கிட்ட பேசியிருப்பேன் இந்த அஞ்சு வருஷத்தில்.
ஐநூறு பேர்கிட்ட பேசியிருப்பீங்க.
ம் எல்லாருமே ஒரு ஒரு க்ரைட்டீரியா, ஹைட் இருக்கணும், கலர் இருக்கணும்.
பா. ஆ ஆ ஆ
அவங்க ஒன் லேக் வாங்குறாங்கன்னா நீங்கள் டூ லேக் த்ரீ லேக் அது வாங்கணும்.
ஆ
சொந்த வீடு இருக்கணும், ஏன்னா என் பொண்ணு இங்கே தான் வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்,
அவங்களுடைய சைடு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. எங்கள் சைடு இல்லைனாலும் பொண்ணுங்க வீட்டு சைடு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
இல்லை, இந்த ஐநூறு பேர்கிட்ட பேசுனீங்கல்ல, ஐநூறு பேர்கிட்ட மறக்க முடியாத சில பேசின அனுபவங்கள் இருக்கும் இல்லையா?
ஆ மறக்க முடியாத ஒரு பொண்ணு வந்து ஐடியில் வேலை செய்யுது.
அதை சொல்லுங்களேன்.
அந்த பொண்ணு த்ரீ லேக் வாங்கும்.
ஆ
எ- என்னோட சேலரி கம்மி தான்.
ஆ
அவங்க எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் அதிகம்.
ஆ
நான் ஆஃப்டர் marriage வந்து நான் வெளியே போவேன் வருவேன், நீங்கள் அதெல்லாம் சந்தேகப்படக்கூடாது. நைட் டைம் பார்ட்டிஸும் நான் வந்து நான் வந்து போயிட்டு வருவேன்.
ஆ
நீங்கள் வந்து சந்தேகப்படாமல் இருந்தால் ஓகே marriage பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு செட் ஆகாது.
ம்
நாங்கள் கேஷுவலாக ட்ரிங்க்ஸ் கூட பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ இப்போ இதெல்லாம் நடக்கிறது தான் இப்போது ஐடி ஃபீல்டில் எல்லாருமே. ஸோ இதெல்லாம் ஓப்பனாக அவங்க பேசி நான் தெரிஞ்சிட்ட விஷயம் இதெல்லாம்.
நீங்கள் வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நினச்சிங்க.
அந்த லைஃப் ஸ்டைல் ஆஃப்டர் marriage இதெல்லாம் ஒரு டிஸ்பியூட்டில் முடியும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், திடீர்னு டிவோர்ஸ் ஆகும்.
ஐநூறு பேர்கிட்ட பேசியிருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை இல்லையா? இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் கண்டிஷன்னா என்ன மாதிரி கண்டிஷன்?
நீங்கள் எனக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ
வெளியே போனால் அவங்களும் ஈக்குவலாக ட்ரெஸ் பண்ணணும். அவங்க வீட்டு சைடே வர சொல்லுவாங்க, வீட்டோட மாப்பிள்ளையா. இப்போ நான் ஒரு வேலைக்கு போகிறேன், வேலை பர்மனெண்ட்டாக இல்லைன்னா நாங்களே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம், என் பொண்ணை பார்த்துக்கிட்டா போதும், அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கண்டிஷன் தான்.
ம் சரி, கொடுங்க. போயிட்டு அந்த பக்கம்
marriage வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பார்க்குறாங்க சார். இப்போ வந்து என்ன இல்லை சார், கண்டிஷன் என்னென்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போய் பார்க்குறோம்.
உங்களுக்கு என்னெல்லாம் கண்டிஷன் போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
திரும்பி அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்கிறது இல்லை.
ம்
எத்தோடனே வீடு இப்படி பார்க்குறாங்க, ஓ எப்போ கட்டினது, ஓ புது வீடா பழைய வீடா, யார் பேரில் இருக்குது, பரம்பரை சொத்தா.
ம் ம் ம்
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து மைண்ட் செட்டே தான் போ போதே தவிர வீட்டுக்கு வந்து பொண்ணு வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம், மனுஷங்க எப்படி இருக்காங்க, அது பார்க்குறதே கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை வீடு இருக்குது, ஒரு ரெண்டு வீடு இருக்கா, ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு வீடு போயிடுமா, அப்போது எனக்கு மொத்தம் நாலு பேர், எங்களுக்கு வந்து ரெண்டு அக்கா இருக்காங்க, அவங்கள பற்றி யோசிக்கிறது இல்லை. அப்போ ரெண்டு பையனா ரெண்டு வீடா, சரி வாங்க அந்த வீடையும் போய் பார்க்கலாம். எங்ககிட்ட வந்து பேசணும், ஒரு கான்வர்சேஷன் வைக்கணும், அது வந்து ஒரு இதே கிடையாது.
ம்
ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்குறாங்க யாராக இருந்தாலும். ஐடி ஜாப் வந்து ஒரு ஜாபாகவே ஒரு கன்சிடர் பண்ணுறதில்ல. இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்பா வந்து தவறிட்டதுனால அந்த பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன். ஒரு பிஸ்னஸாக ஒரு வேலையாகவே அவன் மதிக்கிறது இல்லை. ஏன்னா அது எப்போ வேணால் லாஸ் ஆகிடும், அதில் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சேலரி வந்து வராது. நான் வந்து வாட்டர் லாரி சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். சிக்ஸ் மந்த் நல்லாயிருக்கும், அந்த ரெய்னி டைம்ஸில் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும், திரும்பி வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் அவங்க வந்து கண்டிஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்லியான ஒரு கண்டிஷன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ராயப்பேட்டையில் வந்து இருந்தோம். ஏரியா பார்த்தோன்னே இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் செட் ஆகாதா அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படியாக சொல்லிடுறாங்க. வந்தாங்கன்னா எங்கள் ஃபேமிலி வந்து செக் பண்ணணும், அப்படி இல்லை என்ன வந்து செக் பண்ணணும், எங்கள் ரிலேஷன் கிட்ட வந்து கேட்டுட்டு ஃபேமிலி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஏரியாவா, இந்த ஏரியாலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுப்படியாக வைக்கிறது ரொம்ப சில்லியாக இருக்குது. அந்த இதுதான் சார் தாங்க முடியல.
சார் ஃபஸ்ட்டெல்லாம் ஜாதகத்தில் பத்து பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் கரெக்டாக இருந்தால் பொண்ணு கொடுக்கலாம், மாப்பிள்ளை கொடுக்கலாம். ஆனால் இப்போ இவங்க வைக்கிற கண்டிஷன் க்ரைட்டேரியாவில் பத்துக்கு பத்துமே கரெக்டாக இருந்தால் தான் கல்யாணமே நடக்குது சார். கல்யாணங்கிறதே ஒரு கனவு மாதிரி இருக்குது. சொந்த வீடுங்கிறது கனவுங்கிறத தாண்டி இப்போ கல்யாணங்கிறதே கனவாயிடுச்சு. இப்போ கல்யாணமே லேட்டாக பண்ணால் குழந்தை எப்போ பெற்றுக்கிறது, அந்த குழந்தை எப்போ படிக்க வச்சு அதுக்கு எப்போ நல்லது கெட்டது பார்க்குறதுங்கிறது தெரியாமல் இருக்குது. அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஃபியூச்சரில் கல்யாணங்கிறது பண்ணிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்குது சார் எனக்கு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி போகுதுங்கிறது எனக்கு தெரியல, அப்படிதான் இருக்குது. நான் ஃபேஸ் பண்ணது எப்படின்னா, பேஸ்லிப்பை ஃபஸ்ட்டு அனுப்பு, அதை பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. இது எனக்கு நடந்த இன்சிடென்ட் சார். பே ஸ்லிப் அனுப்பிட்டு அதில் செக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பொண்ணோட ஃபோட்டோ, பொண்ணு பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வருது.
சொல்லுங்க.
மொதல் எனக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் வந்துச்சு.
ஆ,
ஏன்னா என் கூட ஒரு எயிட்டீன் இயர்ஸாக ட்ராவல் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட கல்யாணம் பண்ணிட்டாங்க. திடீர்னு ஒரு ஃப்ரெண்டெல்லாம் ஓடி போய் நான் ஸ்டேஷனில் இருக்கேன் கல்யாணம் பண்ண வந்துட்டேன்டா வாடான்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கான். என்ன இப்படி கல்யாணம் எல்லாரும் பண்ணுறாங்க, சரி நம்மளும் லைஃப்பில் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். பட் நாங்கள் பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எங்களுக்கு என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, பொண்ணுக்கு அக்கா ஒன்று தங்கச்சி ஒன்று, அப்பா கிடையாது, ஒரு சிங்கிள் மதராக தான் வளர்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு எல்லாமே நீங்கள் தான் தம்பி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு அப்புறம் தங்கச்சி வேறு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு எல்லாம் நீங்கள் தான். அப்போது நான் ஃபேமிலியை பார்ப்பேன்னா அவங்க தங்கச்சிக்கும் நான் தான் எல்லாம் செட்டில் பண்ணி விடணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆ அது வந்து நான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா என் ஃபேமிலி என் குழந்தைங்க தான் நான் பார்க்க முடியும். சொந்த வீடு இருக்கா அப்படின்றாங்க. சொந்த வீடு இல்லை நம்மளுக்கு. சொந்த வீடு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே செட் பண்ணி தரோம், இன்னொரு இடத்துல உங்கள் அம்மா அப்பா தனியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருங்க. இது வந்து ரெகுலராக நடக்குது. அந்த கேள்விக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல பிடிக்கல, நான் வந்துட்டேன்.
கட்டின புடவையோடு வாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரெல்லாம் இந்த பக்கம் தயாராக இருக்கீங்க கேட்டாங்க. எவ்வளோ பேர் தயாராக இருக்கீங்க? கையை தூக்குங்க.
Ready sir.
ஆ, யார் இந்த பக்கம் பொண்ணு கொடுக்க தயாராக இருக்கீங்க?
சார் அப்படி கொடுக்க யாரும் ரெடியா இல்லை சார். சும்மாலாம் யாருமே ஒரு பொண்ணை நம்பி ஒருத்தரை பர்சனாலிட்டியெல்லாம் பார்த்து கட்டி கொடுத்துட மாட்டாங்க. அழகை பார்த்தோ ஒரு உங்களோட ஃபேஸ் கட்டை பார்த்தோலாம் கட்டி கொடுத்துட மாட்டாங்க. அதை தாண்டி உங்களோட திறமை வேணும். திறமையால் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு உழைச்சி உங்கள் சொத்து வேணும் தான், வாழ்கிற அளவுக்கு வேணும் சார். சாப்பாடு கஞ்சியாக குடித்தாலும் ஓனான வீட்டில் நாலு இடத்துல சம்பாத்தியம் பண்ணி என்னால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணணுமே ஒழிஞ்சி.
மேடம் எனக்கு ஒரு சந்தேகம், இதை சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் ஆச்சு?
எனக்கு டுவெண்ட்டி த்ரீ
அவருக்கு கல்யாணம் போது என்ன வயசு சார் உங்களுக்கு?
டுவெண்ட்டி ஃபைவ்
இருபத்தஞ்சி வயசு கல்யாணம் இல்லையா? அப்போது என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார் சார்?
சார். அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. நான் ஒரு பெரிய வசதியான வீட்டு பொண்ணு, அவங்க அந்த அளவுக்கு பெரிய அளவில் இல்லை
ம், அன்னைக்கு இவருடைய குடும்ப பின்னணி உங்கள் பொருளாதார உயர்வு அளவுக்கு இல்லை இல்லை. ஆனால் இப்போ மாப்பிள்ளை பிடிச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, உங்களை பார்த்து பாருங்கிறத கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்பினீங்கல்ல, அந்த நம்பிக்கையை இன்னைக்கு ஏன் பொண்ணு கொடுக்குறத இவங்க மேலே வைக்க மாட்டேங்கிறீங்க தான் நான் கேட்குறேன்.
இல்லை கண்டிப்பாக இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த நம்பிக்கையை பசங்க உருவாக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
சார் சார் இது சார்
இல்லை இல்லை, பசங்க எப்படி உருவாக்க முடியும்?
இல்லை அது
அதாவது நீங்கள் உன்னை யதார்த்தத்தை என்ன புரிஞ்சுக்க ம மறுக்கிறீங்க அப்படின்னா, அவர் அப்போ தான் வேலைக்கு போயிருப்பாரு, ஆனால் அப்போவே வீடு கேட்குறீங்க.
அவர் வீடு வாங்கினாரான்னு கேட்கல, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கான்னு தான் கேட்குறோம்.
இருங்க, நீங்கள் இருங்க இருங்க, அதை அடுத்த கேள்விக்கு வரேன். நீங்கள் அந்த பையனுக்கு உங்கள் பொண்ணை கொடுத்து ரெண்டு பேர் சம்பாதித்து அந்த குடும்பம் நடக்கணுமா, அவங்க அப்பா அம்மா சம்பாரிச்ச சம்பாத்தியத்தில் அவங்க பொண்ணு போய் வாழணும்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் அப்படி இல்லை சார். பிஸ்னஸ் லாஸ் ஆனாலோ திடீர்னு அவருக்கு வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை வந்தாலோ உட்காரதுக்காக சொந்தமாக ஒரு இடம் வேணும்
சார் உங்க எதிர்பார்ப்பை நான் குறை சொல்லவில்லை. எல்லாரும் கேட்கறது ஒரு வீடு, ஒரு வீடு, ஒரு வீடு.
சார் அது எதுக்குன்னா சார் நான் பேச
சார். ஒரே நிமிஷம். இப்போ நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து வரதட்சணை இல்லாமல் கட்டின புடவையோட வந்தால் கை தூக்குனாங்கல்ல, இத்தனை பேர் இங்கே கை தூக்குறத விட அங்கே சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கல்யாணம் ஆயிருக்கும் சார்.
ம்,
ஆமா
அங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. இந்த ஷோல தான் கை தூக்குவாங்க. இந்த ஷோல மட்டும் தான் கை தூக்குவாங்க. இதெல்லாம் அவங்க அப்பயே சொல்லியிருந்தாங்கன்னா முப்பது வயசு தாண்டி கல்யாணம் ஆனாலும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க சார்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசாகுது?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலுல எப்படிப்பட்ட பொண்ணு வேணுங்கிற இடத்துக்கு நீங்க சொல்லிட்டீங்க. உங்க டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன் சொல்லிட்டீங்க. சார் எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும், நான் கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன், எனக்கு வந்து கிரைட்டீரியா நான் டிமாண்ட் பண்ணி எதையும் ரிஜெக்ட் பண்ற இடத்துல நான் இல்லைங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டீங்க இந்த ஷோல. கரெக்ட்டுங்களா? இருபத்தஞ்சு வயசுல இதே மனநிலை இருந்தீங்களா தான் என் கேள்வி.
சார் இருபத்தஞ்சு வயசுல நான் கல்யாணம் பண்ற மனநிலையிலே இல்லையே சார்.
இருபத்தி ஏழுல
யாரோட
இல்ல இல்ல வேணா எங்க வீட்டுல கேட்டு பாருங்க.
இல்ல இருபத்தி
முப்பது வயசு வரைக்கும் நான் வேண்டாம் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து என்னோட கெரியர் ரொம்ப அன்ஸ்டேபிளா இருந்துச்சு. ஸோ அதனால என் கூட ஒரு கேர்ள் வந்து சஃபர் பண்ண வேணான்னு அவங்க நல்லதுக்காக தான் நான் வந்து பண்ண வேண்டாம் தான் நினைச்சிருந்தேன்.
போஸ்ட்போன் பண்ணும்போது எப்படிப்பட்ட பெண்கள் வேணும்னு எதிர்பார்ப்பு இல்லையா உங்களுக்கு?
இல்ல சார்.
சார் ஒரு ஆணா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் சார், ஒரு பெண்ணா ஒரு பையன் இப்படி வேணும், அது இல்லைன்னு சொன்னா அது
இல்ல சார். கண்டிஷன்னா நான் அதை பண்ணாட்டி அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லல சார். அப்படி இருந்தா நல்லா இருக்கும் தான் சொன்னேன்.
கண்டிஷன் போட்டீங்க நான் சொல்லவே இல்லை. நான் உங்க மனநிலையை என்னவா இருந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசுல எப்படிப்பட்ட பெண்ணு வேணும், எப்படி ஒரு ஆணுக்கு ஆசை இல்லாம இருக்கும், அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கே. முப்பது வயசு ஆனவொடனே எதுனாலும் ஓகேங்கிறீங்க. முப்பது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னா
ஏன்னா ஓப்பனா சார், ஏன்னா வந்து நான் வந்து லைஃப் கம்பெனியன் தான் சார் தேடுறேன். எனக்கு வந்து பசங்க குழந்தை என்ன சொல்ல சைல்ட் ஃப்ரீ, நான் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்றதோ மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த ரீல்லாம் நம்ம நிறைய சுத்தலாம் சார். இந்த லைஃப் கம்பெனியன்
சீரியஸா சொல்றேன்,
இதெல்லாம் சொல்லவே சொல்லாது. இதை நம்புறதுக்கு யாருமே இந்த உலகம் தயாரா இல்லை
சார். அதுக்கப்புறம் சார் நல்லொழுக்கம் இருந்தா போதும்னு சொல்றாங்க சார். இப்போ எவ்வளவோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க சார், சிகரெட் பிடிக்கிறாங்க, சோஷியல் ட்ரிங்கரா இருக்காங்க. ஆனா salary one lakh one and half lakh வாங்குறப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. அதே இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கிட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டுது சார். அவங்க நல்லொழுக்கம்னு சொல்றது இப்ப பாக்குறதே கிடையாது.
நான் இருபத்தொம்பது வயசுல கல்யாணம் பண்ணேன். எனக்கு அந்த டைம்ல என்னோட சேலரி வெறும் ஆறாயிரம் ரூபாய். எனக்கு பொண்ணு கொடுக்குறவங்களும் என்னை நம் என் மேல நம்பிக்கையே இல்லை. அந்த நம்பிக்கையை நான் கொடுத்தேன். என் பொண்டாட்டி என்ற ஒரே ஒரு கமிட்மெண்ட் தான் கேட்டேன். ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். நீ இப்போ வேலைக்கு போ, ரெண்டு வருஷத்துல நீ பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லி என்னோட சுயநலத்தை தூண்டி விட்டான் என் பொண்டாட்டி. நான் வேலையை விட்டுட்டு நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணேன். இன்னைக்கு நான் நூற்றம்பது பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சொந்தமாக வீடு வாங்கியிருக்கேன், சொந்தமாக கார் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் எங்க இருந்து உருவாச்சு? நம்மளோட
உங்களோட
எடுத்துட்டு போறதெல்லாம் இருக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்கல்ல,
அந்த வெறியை உருவாக்குறது எங்க தெரியுமா? கண்டிஷன் தான்.
அந்த கண்டிஷனுக்குமே ஒரு ஸ்பேஸ் தேவை, ஒரு கம்யூனிகேஷன் தேவை.
சார் நீங்க இன்னைக்கு சொந்த வீடு, சொந்தமா வந்து காரு இதெல்லாம் வாங்கியிருக்கீங்கல்ல, இதுக்கு மூல காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க சொந்தத்துல உங்களுக்கு பொண்ணை கொடுத்துட்டாங்க நம்பி.
வெளியில நான் பொண்ணு கட்டியிருந்தாலும் என் பொண்டாட்டி ஒன்று சொல்லி அதை நான் எடுத்துட்டு போறது தான் சார் இருக்கு.
உங்களை நம்பி கொடுக்கறதுக்கு அன்னைக்கு ஆள் இருந்தாங்கல்ல?
இல்ல சார், கொடுக்கல. எங்க அம்மாவே இல்ல, அதாவது எங்க அம்மாவே அவங்க அக்கா தானே ஃபர்ஸ்ட் கேட்டதே நீ என்ன சம்பளம் வாங்குறேன்னு என் பொண்ணை கேக்குற அப்படிதான் கேட்டாங்களே. அப்பவே அதெல்லாம் சொந்தமா இருந்தாலுமே அதெல்லாம் செக் பண்ணாங்க. ஆனா இதுக்கெல்லாம் பேசிக் ஒண்ணு இருக்குல்ல சார். எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிருக்கு. நான் இப்பவும் அவங்கள சொல்றேன், இவங்கெல்லாம் கொஞ்சம் லேசியா இருக்காங்க. நான் அதை தான் சொல்லுவேன், ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள போகிறதுக்கே அவங்க பயப்படுறாங்க.
அதை தவிர்த்து அதை தவிர்த்து ஒரு பொண்ணையோ ஒரு ஆணையோ அவங்க கேரக்டர் என்னன்னு முழுசா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு, அதாவது நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும், என்னால அவங்கள வந்து சமாளிக்க முடியும். நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது அட மாப்பிள்ளை எப்படி இருக்கு, பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் நான் அதான் சொல்றேன்.
பொண்ணே கொடுக்காம எப்படிமா சமாளிக்கிறது? பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்க நம்ம இருக்கிறோம். பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ற இடமே வரல.
மேட்ரிமோனில எல்லாம் பாக்குறாங்கல்ல, எந்த பொண்ணோடைய ப்ரொஃபைல பார்க்க, அந்த போட்டோவை பார்க்காம அவங்க ஒத்துக்கிட்டாங்களான்னு கேளுங்க, யார் யார் பாப்பாங்களான்னு கேளுங்க. மாப்பிள்ளையா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் போட்டோல எப்படி இருக்காங்க, முடி எப்படி இருக்குது, பையனா இருந்தா ஹேர் ஸ்டைல் எப்படி வச்சிருக்கான், கலர் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க பத்து புரட்டினாலுமே அந்த பத்துலயும் இவங்க அந்த போட்டோவை பார்த்துட்டு தான் சார் அடுத்து அவங்களுக்கே ஓகே நீங்க என்கிட்ட பேசலாமான்னு கான்டாக்டே பண்ணுவாங்க.
இந்த உட்காந்துருக்கீங்களா, ஒரு பொண்ணோட நீங்க ரிஜெக்ட் பண்ணாமே இருந்திருப்பீங்க. சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாரு, கண்டிஷன் வந்து நாங்க போடுறோம் நாங்க போடுறோம்னு சொல்லி இவ்வளவு நேரம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, மேட்ரிமோனியில நீங்களுமே நிறைய பெண்களை ஒரு கண்டிஷன் பேர்ல தான் ரிஜெக்ட் பண்றீங்கன்னு சொல்ல வராரு.
என்னோட மேட்ரிமோனி ப்ரொஃபைல் நான் லாகின் யூசர் நேம் பாஸ்வேர்ட் நான் இங்கேயே போட்டு தரேன். இது வரைக்கும் எனக்கு எத்தனை ப்ரொஃபைல் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, நான் ஏதாவது ஒரு ப்ரொஃபைல் ரிஜெக்ட் பண்ணிருக்கேன்னா என்ன காட்ட சொல்லுங்க சார்.
பொண்ணை பத்த தகப்பன் மேட்ரிமோனியை பார்த்துலாம் கட்டி கொடுக்க மாட்டாரு.
அதுக்கு பதில் சொல்லி
சார். ஒரு நிமிஷம், மேட்ரிமோனியெல்லாம் பார்த்து கட்டி கொடுக்க மாட்டாரு. சுற்றுச்சூழலை விசாரிப்பாரு, அக்கம் பக்கத்தை விசாரிப்பாரு, உங்களோட கேரக்டரை விசாரிப்பாரு, எல்லாம் விசாரிச்சு தான் பொண்ணை கொடுப்பாங்க. இங்க உட்காந்துக்கிட்டு நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கட்டிக்கிடுவேன்னா எதுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்காரு? பொண்ணுங்க வந்து இப்படி இருக்கணும், அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், வரும்போது போல நகை கொண்டு வரணும் அப்படின்னு இருக்க போய் தான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்காரு.
இளமையும் தெம்பும் இருக்கிற வரைக்கும் எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்கறது எல்லாம் தேடி பிடிச்சி இது சரியில்லை அது சரியில்லைன்னு ரிஜெக்ட் பண்ண வேண்டியது. ஆனா கடைசியில இவங்க வந்து அந்த எண்டுக்கு வந்துருவாங்க. அந்த ஏஜ் எண்டு இருக்கு இல்லையா, திருமண சந்தையில் முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசு, அந்த வயசுக்கு வந்த பிறகு இவங்களுக்கு முப்பது வயசான பிறகு இப்போ பொண்ணுங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது, முப்பது வயசு மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், பெண்ணுங்க ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க அப்பயே சின்ன சின்ன விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி
வந்து பையன் தான் வேணாம் சொல்லுவாங்க. இப்போ பொண்ணு மேட்ரிமோனி தான் ஆஃபீஸ் வச்சிருக்கோம் நாங்க.
அப்பயே marriage ஆயிருக்கும்.
ரெண்டு வீடு சைட்லயுமே பிரச்சனை இருக்கு சார். எனக்கு வந்து ப்ரொஃபைல் வந்து வருது பாருங்க, தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல வரும் சரிங்களா. அப்போ வந்து நான் ஒரு அஞ்சு சவரம் போட்டாலும் பொண்ணுக்கு எதுவுமே இல்லைனாலும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்லாம் கண்டி வந்துடும் சார். அஞ்சு வருஷமாக எங்களே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு சார். அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன சொல்கிறதுனா அட்லீஸ்ட் ஒரு இருபது சவரம் கல்யாணம் ஷேரிங் அப்படின்னு கேட்பாங்க. இதே ஒரு அஞ்சாறு வருஷம் போனோன்னே எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும் அந்த மாதிரி நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க.
எங்க வீட்டில் என்ன நிலைமைனா, எங்களால பார்க்கவே முடியலடா, நீயே லவ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல சார் ஸ்கூலு காலேஜ் எப்பயுமே பொண்ணையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தவங்க, நீயே லவ் பண்ணி தேடிக்கோன்னு சொல்ற அளவுக்கு மாறிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க.
இப்போ சொன்னாங்கல்ல சார், பொண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு. எங்கள் வீட்டில் ரீசெண்டாக இப்போ ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்க சார். அவங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து என்ன வச்சாங்கன்னா, எங்கள் வீட்டு சைடும் எல்லாம் ஓகே ஆயிருச்சு, மாப்பிள்ளை வீட்டு சைடும் எல்லாம் ஓகே ஆயிருச்சு. ஆனால் மாப்பிள்ளை வந்து ஃபாரின்றதுனால அப்ராடுக்கு வந்துட்டு மொத்தமாக ஒரு ஒன் மந்த்தில் கல்யாணம் முடிச்சு ஒரு ஒன் மந்த்தில் நாங்கள் மொத்தமாக, நான் மட்டும் அங்கே ஷிஃப்ட் ஆகுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு கீழே தங்கச்சி இருக்குது, ரெண்டு தம்பி இருக்குது. நான் எப்படி சார் மொத்தமாக கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துல நாங்கள் மொத்தமாக ஷிஃப்ட் ஆக முடியும்? எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு ஃபேமிலி இருக்குது. நான் மொத்தமாக அப்படி ஷிஃப்ட் ஆகிறதுக்கு எங்கள் வீட்டில் அவங்களுக்குன்னு ஒரு பாசம் அன்பு எல்லாத்தையும் நான் விட்டுட்டு எப்படி சார் ஆகும்? ஒரு ஒன் இயர் டூ இயர் அப்படியெல்லாம் எந்த இதுவும் அவங்க என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, ஒரு டூ இயர் ஆஃப்டர் நீங்கள் வந்து பார்த்துட்டு, அப்படி ஒரு one year two year after நான் வந்துட்டு வந்துட்டு எப்படி சார் போக முடியும்? எனக்கு வேணுன்றப்ப நான் வந்து பார்த்துட்டு போகிறதுன்னு அம்மா அப்பா.